om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்று இரவுக்குள்ளாகவே என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டுட்டீனா கண்டிப்பா நீ ஆசைப்பட்டது, நினைச்சது, கேட்டதுன்னு அனைத்தும் உன் கைகளில் வந்து சேர்ந்துரும். அப்படி உனக்கான அனைத்தையும் நிறைவாக உன் கைகளில் சேர்ப்பதற்காகவே இந்த murugan உன் கூட பேச வந்திருக்கேன். எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிறதை இந்த உலகத்துல நீ புரிஞ்சுக்கிட்டினாலே உன் வாழ்க்கை அழகாக மாறிவிடும். அதை புரிஞ்சுக்காம அது வேணும் இது வேணும்னு ஆசைப்பட்டு அது நடக்காத போது, கிடைக்காத போது எதற்காக தவிப்படுகிறாய்? வாழும் வரைக்கும் இந்த பூமியில யாருக்கும் தொல்லை கொடுக்காம உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்சது போல வாழ்ந்துட்டு போ. கண்டதையும் நினைச்சு கவலைப்பட்டு கண்ணீர் சிந்துவதை விட உன் லட்சியத்தை அடைந்தே தீருவேன் என உறுதியோடு வியர்வை சிந்து. வியர்வையும் உழைப்பும் முயற்சியும் சாதிப்பதற்கான அடையாளம். கூடிய சீக்கிரம் நீ ஜெயிச்சு சந்தோஷமா வாழ்றதுக்கு இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். தேவையில்லாம மனசுல எதை பத்தி யோசிச்சு கோபப்படாத, வருத்தப்படாத. எதிர்பார்ப்பை ஆசைகளையும் அடுத்தவங்க மீது திணிக்காதே. அடுத்தவங்க உனக்காக யாரும் எதையும் செய்ய மாட்டாங்கன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. எதுவா இருந்தாலும் உனக்கு நீயே செய்ய தயாராகு. உன்னை அழிக்கும், உன் மதிப்பை குறைக்கும் எதிர்மறை சிந்தனைகளை தூக்கி எறிஞ்சிட்டு எப்போதும் தெளிவாக சிந்தனை செய். அமைதியாக அமர்ந்து இந்த முருகனிடம் நீ பேசும்போது எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கத் தொடங்கும். நீ வீணாக மனசை போட்டு குழப்பிக்க வேணாம். உன்னை மகிழ்ச்சிப்படுத்தி உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க நான் தயாரா இருக்கேன். முதல்ல கவலையை தூக்கி எறிஞ்சிட்டு தைரியமா என் மேல நம்பிக்கையோடு என்னை நோக்கி ஓடிவா. உனக்கான மகிழ்ச்சி கிடைக்கும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் இந்த murugan நான் செய்ய போறேன். நீ என்னை முருகான்னு கூப்பிட்டாலே நான் உனக்காக ஓடி வந்து மகிழ்ச்சியான சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில வரவழைப்பேன். நினைப்பது ஒன்றும் நடப்பது இன்னொன்னுமா இருக்கேன்னு மன வருத்தம் கொள்ளாதே. எது உனக்கு சரியான நேரம், எதை எப்போது நடத்தி கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். எல்லாவற்றையும் உன் நன்மைக்காக நான் நடத்துவேன்னு நீ முழுசா நம்பு. உன் துன்பத்தை எல்லாம் என் பாதத்தில் விட்டுவிடு என் செல்வமே. உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுப்பதற்காக இந்த murugan காத்துக்கிட்டு இருக்கேன். உனது எல்லா செயல்களிலும் நானும் துணையாக இருந்து உதவி செஞ்சு உனக்கான வெற்றியை மாபெரும் வெற்றியாக கொடுக்க போறேன். நீ எதை ஆசைப்பட்டியோ, எது நடக்கணும்னு நினச்சி என்கிட்ட வேண்டுதல் வச்சியோ அதை அனைத்தையுமே நான் உனக்கு சிறப்பாக நடத்தி தரப்போறேன். மனசுக்கு நெருக்கமானவர்களோடு நேரம் செலவழிச்சு நீ பேசும்போது அதுவே உனக்கு மருந்தாக, மன ஆறுதலாக இருக்கும் அல்லவா? உனக்கு மனசு சரியில்லைனாலும், மன வருத்தத்தில் இருந்தாலும், கவலையில் இருந்தாலும், குழப்பத்தில் இருந்தாலும் உனக்கு பிடிச்சவங்களை தொடர்பு கொண்டு பேசு. அவங்க கிட்ட பேசும்போது அதுவே உனக்கு மிகப்பெரிய ஆறுதலாகவும் சந்தோஷமாகவும் மன தைரியத்தை கொடுக்கும் விஷயமாகவும் இருக்கும்.
நீ எதிர்பார்த்தது போல வாழ்க்கை இல்லாத போது நான் உனக்காக வேற விஷயத்தை செய்ய போறேன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில் அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம். எதிரிகள் உனக்கு வெளியில இருக்கலாம், துரோகிகள் உன் கூடவே உன் பக்கத்துல இருக்கலாம். யார் எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நான் உனக்கு துணையாக உன் கூடவே தான் இருக்கேன். அதனால உனக்கான நல்லது நடந்துதான் தீரும். உன்னை விட்டு எல்லாரும் தூரமாக போனாலும் உனக்கு உதவி செய்ய ஒருத்தருமே இல்லைனாலும் என் அருள் நிழலாக உன்னை பின்தொடர்ந்து வந்து உனக்கான உதவிகளை செஞ்சு கொடுக்கும். நீ சோர்ந்து போனாலும் தோற்று போனாலுமே கூட இந்த murugan உன்னை விட்டு விலகி போக மாட்டேன். உன் சோகத்தை மறையச் செய்து உனக்கான சந்தோஷத்தை தருவேன். உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கான ஒரு புது வாய்ப்பையும் கொடுப்பேன் என் செல்வமே. இப்போது தோல்வியை சந்தித்து துவண்டு போயிருக்கிற உனக்கு மாபெரும் வெற்றியை கொடுக்க நான் இருக்கேன். என்னை நம்புனினா உன் சோகங்கள் மறைந்து உனக்கான வெற்றி உண்டாகும். இப்பொழுது உன் வாழ்வில் இருக்கும் வெற்றியை ஒளியை மறைக்கும் விதமாக இருக்கும் இருள்ங்கிற கஷ்டத்தை கடந்து வா. உனக்கு இருக்கிற கஷ்டத்தை எல்லாம் நீ மௌனமாக கடந்து வந்தாலே அதுக்கப்புறம் உன் வாழ்க்கைக்கான வெற்றிங்கிறது சந்தோஷமாக உன்னை வந்து சேரும். உன் இதய துடிப்பையும் கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த murugan உனக்கான நல்லதையும் நடத்தி கொடுத்தே தீருவேன். எப்போதும் நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டாம் என் செல்வமே. உன் வாழ்க்கை சுழன்று சூறாவளி போல திசை தெரியாம இங்கும் அங்கும் அலைஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அதை நிறுத்தி உனக்கான தென்றல் காற்றாக நான் வீச வைக்கிறேன். நீ எப்போதும் தோற்று கீழே விழுகும்படி நான் விட்டுட மாட்டேன். மறுபடியும் உன்னை தூக்கி நிறுத்தி உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். நீ எப்போதும் தன்னம்பிக்கையை விட்டுடாம தைரியமா இரு. நீ சாதிக்க மாட்ட, உனக்கு நல்லது நடக்காதுன்னு யார் சொன்னாலும் அதை பத்தி நீ கவலைப்பட வேணாம். அது அவங்களுடைய பார்வையில அவங்க கண்ணோட்டமா இருக்கு. நீ எதை நம்புறியோ அதை நான் உனக்கு நிச்சயமா நடத்தி கொடுப்பேன். உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி முடிப்பேன். என் செல்ல பிள்ளையான நீ எப்போதும் எதுக்கும் கவலை கொள்ளாதே. உன்னை தூக்கி நிறுத்தவும் வாழ்க்கையை உயர்த்தி கொடுக்கவும் நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் யோசிக்காதே. இப்போதைக்கு உன்னால எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலை இருந்தாலும் இதை தாண்டி நீ எல்லாத்தையும் சிறப்பா செஞ்சு ஜெயிக்கிறதுக்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன் செயல்கள் மூலமாக உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். உன்னுடைய நல்ல எண்ணங்கள் மூலமாக நீ நல்ல வாழ்க்கையை வாழுவாய் என் செல்வமே.
இன்னைக்கு உன்னை கண்ணீர் விட வைக்கிற இதே மனிதர்கள் தான் நாளைக்கு நீ சிரிப்பதற்கும் சந்தோஷமா வாழ்வதற்கும் காரணமா மாற போறாங்க. யார் உனக்கு கெடுதல் செஞ்சாங்களோ கேடு நினைச்சாங்களோ அவங்க மூலமாகவே உனக்கான நல்லதை நான் நடத்தி முடிப்பேன். நீ எதிர்பார்க்கிற எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நடத்தி தர்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். நீ எதற்காக பாதியில நின்று போனாலும் மறுபடியும் உன்னை எழுப்பி நிற்க வச்சு உனக்கான முன்னேற்றத்தை கொடுப்பேன். நான் உன் பக்கத்துல இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலை கொள்ளாதே. உனக்கான வெற்றியை மாபெரும் வெற்றியாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ கீழே விழுந்துட்ட, யாரும் உன்னை மதிக்கலைனாலும் நீ திரும்ப எந்திரிச்சு நின்று காட்டணுமேன் செல்வமே. எந்த விஷயம் தப்பா நடந்தாலும் தவறாய் போனாலும் நீ தைரியமா உள்ளத்தில் உறுதியாக இருக்கும்போது கண்டிப்பா நான் உனக்கு துணையா நிற்பேன். நீ யாருமே இல்லைன்னு நினைச்ச அந்த நிமிஷத்திலேயே நான் உனக்காக ஓடி வந்து உனக்கான விஷயங்களை செஞ்சு முடிப்பேன். நீ கடந்து போன தடங்களை மறக்காதே. உன் கதையை எல்லாம் நான் உன் தலையெழுத்தாக வெற்றி சின்னமாகவே எழுதி வச்சிருக்கேன். உன் வாழ்க்கையில நடப்பது அனைத்தையும் மனசார மகிழ்ச்சியோட ஏத்துக்கிட்டினா கூடிய சீக்கிரம் வெற்றியின் கிரீடத்தை நானே உனக்கு அனுபவிப்பேன். நான் உனக்கு அணிவிக்கக்கூடிய அந்த வெற்றி கிரீடம் உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்து உனக்கான ராஜயோக வாழ்க்கையும் அமைச்சு கொடுக்கும். என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். சும்மா தேவையில்லாம அழுதுகிட்டோ கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தோம்னா அது உன்னுடைய வலிமையை குறைச்சு உன்னை பலவீனமான ஆளாக மாத்திடும். அதனால கண்ணீரை தொடச்சிக்கிட்டு தைரியமா எந்திரிச்சு நில்லு. நீயே இதுவரையும் அனுபவிக்காத ஆனந்தம் உன் வாழ்க்கையில கிடைக்கும்படி இந்த murugan உன் கையை பிடிச்சு நடக்க போறேன். ஒரே இடத்துல ரொம்ப நேரமா நின்றுக்கிட்டே இருப்பது போல உன் வாழ்க்கை ஒரே மாதிரி ரொம்ப நாளா கஷ்டமாகவும் பிரச்சனையாகவுமே இருக்குன்னு எனக்கு தெரியும். கொஞ்சம் பொறுத்தினா சத்தம் இல்லாம உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுத்துருவேன். உன் உள்ளத்தில் நீ எந்த அளவு என் மேல நம்பிக்கை வச்சிருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த நம்பிக்கைக்கேற்ற நல்ல விஷயங்களை நானே உனக்கு நடத்தி தரேன். நீ எதிர்பார்த்த அனைத்தும் சிறப்பாக நடந்து வாழ்க்கையை ஜெயிப்பாய் என் செல்வமே. நீ அனுபவிச்ச கஷ்டமும் பிரச்சனைகளும் அனைத்தும் முடிஞ்சு போய் உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாக போகுது. இந்த murugan உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். நீ தலை நிமிர்ந்து ஜெயிக்கிறதுக்கான நேரமும் காலமும் இப்போ நெருங்கி வந்திருக்கு. பாதியிலேயே நடக்காம விட்டுட்டு போன விஷயங்களை நினைச்சு நீ பயப்பட வேணாம். உன் பயத்தை போக்கி நடக்காமல் தடைப்பட்ட விஷயங்களை சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான உயர்வை நான் கொடுக்க வந்திருக்கேன். நீ விடாமல் தொடர்ந்து முயற்சியை செய்யும் போது அந்த விடாமுயற்சியே உனக்கான வெற்றியை பெற்றுத்தரும். இந்த முருகனின் மீது நீ முழுமையான நம்பிக்கையை வைக்கும்போது நானே உன் வாழ்க்கையை அழகாக்கி காட்டிடுவேன்.
இத்தனை நாளா நீ பட்ட கஷ்டத்துக்கு பலன் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா இப்போது அனைத்து கஷ்டங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை பிரகாசமாக நான் ஒளிரச் செய்வேன். நீ எப்போதும் எதற்காகவும் மனம் தளர வேண்டாம். முடிவு நீ நினைச்ச விஷயங்கள் எல்லாம் மறுபடியும் புதுசா தொடங்கி உன் வாழ்க்கையை புத்துணர்ச்சியா மாத்த போகுது. உண்மையிலேயே நான் உன் நல்லதுக்காக தான் எல்லா விஷயங்களையும் செய்றேன். உன் வாழ்க்கையை புதுசா தொடங்கி வைக்க போறேன்றதை புரிஞ்சுக்கோ. எதுக்காகவும் எப்போதும் பயப்படாதே. நான் உன்னை தலை நிமிர வைத்து தன்மானத்தோடு வாழ வச்சு காட்டுவேன். உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் நடந்ததையெல்லாம் விட்டுடு. இனிமே நடக்க போறது மிக சிறப்பாகவும் ஒளிமயமாகவும் இருக்கும். உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான மகிழ்ச்சியை நான் கொடுப்பேன். உன் மனசுல இருக்க வலியையும் வேதனையும் புரிஞ்சுக்கிட்டு தான் உன்னை வலிமையான ஆளாக மாற்ற ஓடி வந்திருக்கேன். உன் வேதனையை முழுமையாக நீக்கி உன்னை சாதனை செய்ய வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. நீ எப்போதும் பாதியிலேயே சோர்ந்து போகாதே. உன்னை முழுமையாக நேசிக்கும் உன் அப்பன் murugan இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு அடி நீ எடுத்து வச்சா கூட அப்படியே உன் கைகளில் வெற்றி புதையலை சேர்த்துருவேன். அதாவது பத்தடி கீழே ஒரு புதையல் இருக்குன்னா எட்டு அடி வரைக்கும் தோண்டிட்டு சோர்ந்து போய் என்னால் முடியலைன்னு சொல்லக்கூடிய ஆளாகத்தான் நீ இருக்க. எட்டு அடி தோண்டின நீ இன்னும் கொஞ்சம் சிரமப்பட்டு ஒரு ரெண்டு அடி தோண்டினா அந்த புதையல் உன் கைகளில் வந்துவிடும் அல்லவா? அதே போலதான் வாழ்க்கையில இத்தனை நாள் கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு எவ்வளவோ போராடிட்ட. இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருந்தீன்னா கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையே மாறி உயர்ந்து நீ நல்லபடியா வாழுவா வாழலாம். யார்கிட்டையும் சொல்ல முடியாத அளவுக்கு வருத்தத்தோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய என் செல்லப்பிள்ளையான உனக்கு நான் நிச்சயம் நல்ல விஷயங்களை நடத்தி முடிக்கிறேன். பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் முருகான்னு சொன்னீனா நான் உனக்காக ஓடி வந்து அனைத்தையும் சரி செஞ்சிருவேன்.